இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் ஒரு 140 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி 1ஆம் பாதம் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை வந்துவிட்டு மீண்டும் நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கடவுளே உங்கள் வீட்டை தேடி வந்து வரம் கொடுத்தாலும் அது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சோதிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறீர்கள். ஏன்னா அந்த அளவு அர்த்தாஷ்டமச்சனியின் பாதிப்புகள் இருந்தது. அதே மாதிரி தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி குரு பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்து சத்ரு, பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம் இப்படி வந்து எல்லா வகையிலும் தொந்தரவுகளை கொடுத்து விட்டார். குரு பகவான் நேர் 7ஆம் வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை சம சப்தம பாரியால் பாரி செய்கிறார். வைகாசி மாதம் 20ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். இது வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான அற்புதமான காலகட்டம். 9 நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், ஆயுள்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும். முன்ஜென்ம கர்மாவால் கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி வந்து அவருடைய பலனிலிருந்து கொஞ்சம் கூட கருணை காட்ட மாட்டார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறப்பெடுத்திருக்கிறார்கள் என்றால் சனி எப்போதும் கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் அடையாமல் செவ்வாயுடன் கூட்டு சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் நன்மைகள் பெறக்கூடிய ஜாதகனாகவே இருப்பார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடைந்து அஸ்தங்கமடைந்து நீசமடைந்து செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் கெட்டுவிட்டார் என்றால் அளவுக்கு அதிகமான தொழில் வேலை மூலம், உடல் ஆரோக்கியத்தின் மூலம் அந்த ஜாதகன் வருமானத்திற்கு திண்டாட வேண்டியதுதான். தரித்திரம் பீடை அவரை எப்போதுமே விடாது. விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை அர்த்தாஷ்டமச்சனியாக செயல்படுகிறார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார், மன எண்ணங்களை குறிக்கக்கூடிய இடத்தில் மந்தக்காரகனாகிய சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட்டு, கோவப்பட்டு, ஆத்திரப்பட்டு, அவசரப்பட்டு உங்களுக்கு இரத்த கொதிப்பே வந்திருக்கும். பிரஷர் அளவு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் கடந்த 2 ஆண்டு காலமாக கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வண்டி வாகனங்கள் மூலம் விரைய செலவுகள், வீடு மாற்றம், இடமாற்றம், ஒரு நிலையான தொழில் இல்லை, வருமானம் இல்லை, அப்படி ஒரு குழப்ப நிலையில் போயிட்டுருக்குது. சனி பகவான் வக்கரம் அடையும் போது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீடு, மனை, சொத்து, நிலம் சேரும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். மனம் மகிழ்ச்சி அடைவீர்கள். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். வண்டி வாகனங்களால் ஏற்பட்ட விரயங்கள் குறையும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பகை போட்டி விரோதங்கள் குறையும். கடந்த 2 ஆண்டு காலமாக கடன் பெற்று வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கடனை கட்டுவீர்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். சுகஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரம் அடையும் போது வெளிநாடு வேலை வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும். பிரஷர், இரத்த கொதிப்பு, உடல் ஆரோக்கிய தொந்தரவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கும். கோபமாக இருந்தீர்கள், ஆத்திர அவசரப்பட்டீர்கள், இனிமேல் தன்மையாக, பொறுமையாக, நிதானமாக விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படுவீர்கள். சுகஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரமடையும் போது விருச்சிக ராசிக்கு சுக வேதனையை தீர்க்கப் போகிறார். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. சத்ரு பகை ஒடுங்கும். கடந்த காலம் சத்ரு பகை கை உயர்ந்திருந்துச்சு. சத்ரு பகை ஒடுங்கும். கடன் காட்சி தொந்தரவுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறையும். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. வக்கரச்சனியின் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும்போது தொழில் வேலை வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்றாக அமையும். தொழில் வேலை மூலம் நல்ல வருமானங்கள் சம்பாதிக்கலாம். பொருளாதார நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உயரப்போகிறது.
10ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது பதவியில் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. இது வந்து அர்த்தாஷ்டம சனி. இதுவரை தடை, தாமதம், எடுத்த காரியம் தொட்ட காரியம் மந்தமாக போயிட்டு இருந்துச்சு. உங்கள் மனம் நினைக்கிற மாதிரி உடல் வந்து ஒத்துழைக்காமல் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு நோய் நொடி தொந்தரவுகள், எப்போதுமே மந்தமான நிலையே காணப்படும். எதிர்மறையான சிந்தனைகள் அதிகரித்து கொண்டு இருந்திருக்கும். எங்கே நடக்குது நடக்கலை அப்படின்னு எதிர்மறையாகவே பேசி கொண்டு இருந்திருப்பீர்கள். அதெல்லாம் வந்து ஒரு 140 நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்க போகிறது. விருச்சிக ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து சம சப்தம பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்கிறார். இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். குரு பார்வை இருக்கிறது, கோடி நன்மை. குரு பார்க்க கோடி நன்மை. திருமண வயதில் உள்ளவர்கள் திருமணம் நடக்கும். படித்து கொண்டிருப்பவர்கள், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் தாராளமாக படிக்கலாம். படிப்பில் தடை அகலும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் 2 வண்டி சேர்த்து வாங்கி விடலாம். வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட விரயங்கள் குறையும். ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து, நான்காம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 2 கிரக பார்வை விருச்சிக ராசியை பார்வை செய்யும்போது உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு லாபம் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்து மூன்றாவது வீட்டில் சனி பகவான் கடந்து நான்காவது வீட்டில் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியின் கொடுமையிலிருந்து விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இனிமேட்டு வந்து உங்கள் மன எண்ணம், சிந்தனைகள், உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எடுத்த காரியம் தொட்ட காரியம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று பழமொழி உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வந்து கொடுக்க ஆரம்பிப்பார். நிலம் சொத்து சேர்க்கை உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனியால் ஏற்பட்ட சங்கடங்கள் இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குரோதி வருடத்தின் பிற்பாதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி முழுமையாக அர்த்தாஷ்டம சனி விலகப் போகிறது. இந்த வக்கரச்சனியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சங்கடங்கள் குறையப் போகிறது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.